ரெண்டு நாளைக்கு முன்னாடி என் பையன் பண்ணையிலேருந்து ஒரு மைனா குஞ்சை தூக்கிட்டு வந்திருந்தான். அது குஞ்சா பெரிய மைனாவா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. பக்கெட் தண்ணியில் ஊறிட்டு கிடந்துச்சாமா. கைகள் முகம் கழுவும் போது பார்த்து எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது ரொம்ப நடுங்கிட்டு இருந்துச்சு, ரொம்ப கவலைக்கிடமாக இருந்துச்சு. இனி இது உயிரோடு இருக்குமா என்னன்னு டவுட்டாக தான் இருந்துச்சு எனக்கு. அப்புறம் ஹேர் ட்ரையர் வச்சு அப்படியே வந்து அதுக்கு கொஞ்சம் ஹீட் கொடுத்து கொஞ்சம் சூடு கொடுத்தோம். கொடுத்துட்டு உடம்பெல்லாம் தண்ணி இருந்தெல்லாம் நல்லா தொடச்சி விட்டுட்டு கொஞ்சம் கதகதப்பாக இருக்கட்டும்ன்ட்டு ஒரு பாக்ஸ்குள்ளே போட்டு அதுக்கு மேலேயும் வந்து துணியெல்லாம் போட்டு போத்தி விட்டு கீழேயும் துணி வச்சு கொஞ்சம் கதகதப்பாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டோம். கிச்சனுக்குள்ளே தான் வச்சுருந்தேன். ஒரு மூணு மணி நேரம் கழித்து பார்த்தா கடமுடன்னு உருட்டுற சவுண்டு, இது போய் ஒவ்வொரு பாத்திரத்துலேயும் டங்கு டங்குன்னு ஏறி குதிச்சுக்கிட்டு பறக்க முடியாமல் தத்தளிச்சிட்டு இருந்து போல இருக்குது. அந்த சவுண்டு கேட்டு உள்ளே போய் பார்த்தா பாக்ஸ்குள்ளே இல்லை, அங்கங்கே குதிச்சிட்டு இருந்துச்சு. சரி நைட் நேரத்தில் விட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் கொண்டு வந்து செண்பகப்பூ மரத்துக்கிட்ட விட்டேன். தத்தி தத்தி அப்படியே பறந்து போச்சு. அப்புறம் அது போக்குள்ளேயே போகட்டும்னு விட்டுட்டேன். ஒரு சில பேர் வந்து சொல்லியிருந்தீங்க, இந்த மாதிரி பறவைகளை பிடிக்காதீங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஒன்று உயிருக்கு போராடிட்டுருக்கு அப்படின்னும் போது அதை பார்த்துட்டு விட்டுட்டு வந்தால் என் மனசெல்லாம் ரொம்ப உறுத்தலாகும். ஏதோ முடிஞ்ச உதவியை பண்ணி அது உயிரை காப்பாற்றுவோம் அப்படின்னு தான்.